சிம்ம ராசிக்கு இந்த 2024 ஆகாது. ஒரு பெண்ணு டைவர்ஸ் ஆன, இல்லை கணவன் இருந்தும் பலன் இல்லாம இப்படியாப்பட்ட ஒரு பெண்ணு உங்க லைஃப்ல கிராஸ் ஆவா. சந்தேக சண்டை வந்துச்சுன்னா உங்க இடுப்புக்கு கீழே பலன் குறைஞ்சிரும். ஆக்சிடென்ட் நிறைய நடக்கும். 2025, 26, 27 வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம் இருக்கு. இந்த ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா சிறைவாசம் போகக்கூடிய ஜாதகமும் கூட. ராசிக்கு அஞ்சாவது வீடு சிம்ம ராசி, ஆண் ராசி. பெண்ணா பிறந்தாலும் ஆணுடைய தன்மைகள், ஆணுடைய கோபங்கள், அந்த மனம், அந்த உடம்பு கம்பீரம் இருக்கத்தான் செய்யும். சிவனுடைய அம்சம்னு சொல்லலாம். பொதுவாக இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. சிம்ம ராசி பூர நட்சத்திரம், சிம்ம ராசி மக நட்சத்திரம், சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். அப்ப அந்த சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவானா இருக்கிறனால தாயோடைய அம்மாவுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோடையே டிராவல் பண்ணுவீங்க. அம்மா மேல பாசக்காரு பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க. தாய்க்காக உயிரே கொடுப்பாங்க. அப்படி ஒரு தன்மையுடைய சிம்ம ராசி மக நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 25 வயசு வரைக்கும் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தால் அது ஒரு கதை, பெண்களாக இருந்தால் சின்ன வயசுலேயே ஏமாந்துருவீங்க. அழகுல சிறந்திருப்பீங்க, அறிவில் சிறந்திருப்பீங்க, நல்ல படிப்பு படிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஆனால் படிக்கும் போதே ஏமாறக்கூடிய தன்மை இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே உண்டு. ஆனால் 23 வயசை தாண்டிட்டீங்கன்னா கலைத்துறை, காவல்துறை, உயர்ந்த அதிகாரி, பெரிய அரசு சம்பந்தப்பட்ட வேலை 29 வயசுக்குள்ள உங்களுக்கு தான் உண்டு. 29 வயசுல இருந்து 30 வயசு 40 வயசு வரைக்கும் உச்ச நிலையில நல்ல யோகங்கள் அடையக்கூடிய தன்மை சிம்மராசி மக நட்சத்திரத்துக்கு உண்டு. வீடு, நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனங்களுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சிம்ம ராசி மக நட்சத்திரக்கு அதிபதி கேதுவுடைய சாரத்துல சூப்பரா இருப்பீங்க.
ஆனா சிம்ம ராசி அடுத்து பூர நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. பயந்த சுபாவமா இருப்பீங்க, ஏன்னா பெருச்சாளி. அப்ப 15 வயசு வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இருக்கிறனால சின்ன வயசுலயே கல்யாணம் நடந்துடும். குழந்தை நட்சத்திரங்கள்லாம் நீங்க சினிமால பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. பெரிய ட்ரீமே சினிமால பெரிய லெவலுக்கா வரணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் இருக்கும். ஒரு 21 வயசுலேயே பார்த்தீங்கன்னா உச்ச நிலை அடையக்கூடிய ஒரு நேரமும் சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்கு உண்டு. அதுக்கப்புறம் தாயோடைய மனநிலை 10 வருஷம், ஒரு 31 வயசு வரைக்கும் அம்மாவுடைய ட்ராக்லேயே போய்கிட்டு இருப்பீங்க. அம்மாவுடைய அம்மாவுக்கு கண்டமாக இருக்கும். கல்யாணம் முடிச்சிட்டிங்கன்னா மாமியார் உங்களுக்கு பகையாயிடுவாங்க, இல்லைன்னா தாய் உங்களுக்கு பகையாயிடுவாங்க. சந்திரன் சொல்லிட்டாவே தாய், சந்திரன் சொல்லிட்டாவே மாமியாரு, சூரியன் சொல்லிட்டா தகப்பன், சூரியன் சொல்லிட்டா மாமனாரு. இப்படி சந்திரனுடைய அமைப்புல இருக்கிறனால ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு கண்டமும் வரலாம், யாராவது ஒருத்தர் மேல நீங்க வந்து எரிட்டேட்டிவ் வெறுப்பு கூட உண்டாகலாம். சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரங்க 40 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் செவ்வாயோடைய ஆதிபத்தியம் நல்ல ஒரு நிலைமையா இருப்பீங்க. அடுத்து ராகு மகாதசை, பைபாஸ் சர்ஜரி நோய் வரக்கூடிய அளவுக்கு அந்த ப்ரெஷர் இருக்கும் உங்க உடம்புல, அந்த பயம் இருக்கும், தான் உடம்புக்கு ஏதோ ஒன்று வந்துருமோன்னு சொல்லக்கூடிய தொந்தரவு இருக்கும். ஆனா ஆணா பிறந்திருந்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு இந்த 2024 ஆகாது. காலதாமதமா திருமணம் பண்ணியிருந்தாலோ இல்ல திருமணமே பண்ணியிருந்தாலோ உங்க வாழ்க்கையில ஒரு பொண்ணு ஒரு பெண்ணு டைவர்ஸ் ஆன, இல்ல கணவன் இருந்தும் பலன் இல்லாம இப்படியாப்பட்ட ஒரு பெண்ணு உங்க லைஃப்ல கிராஸ் ஆவா. ஆணா இருந்தா, பெண்ணா இருந்தா ஒரு ஆணு லைஃப்ல கிராஸ் ஆவாரு. அவாய்ட் பண்ணிடுங்க. தாம் மனைவி தாம் மக்கள் தன் குடும்பத்தோட தெளிவா செழிப்பா வாழுங்க. மனைவிகள் தாம் கணவனுக்கு துரோகம் பண்ணாம அரவணைச்சு அன்போட பண்போட வாழுங்க. ஏன்னா நீங்க அரசியல் கிரகம், ஆணுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டீங்க. உண்மை இது. புருஷனோட அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய தன்மை உண்டு. அடங்கித்தான் போகணும் கணவர் உங்களுக்கு. ஒரு கட்ட காலத்தில் வேணால் அதிகாரமாக இருக்கலாம், ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு அடங்கித்தான் போகணும். இப்படி ஒரு தன்மை இருக்கக்கூடிய அமைப்பத்தில் சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம், சூரியனுக்கு அதிபதி. அரசியல்ல நீங்க தான் தெளிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் வரும். அரசியல் சாசனத்துல பார்த்தீங்கன்னா இல்லை அரசு சம்பந்தப்பட்ட தொழில வேலையிலையோ பெரிய உயர் பதவியோ இந்த சிம்ம ராசி உத்திர நட்சத்திரக்காரங்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா சிவனுடைய அம்சம். 13 வயசு வரைக்கும் அறிவான பேச்சு, அழகான பேச்சு, அன்பா பண்பா அனுசரணையா இருப்பீங்க.
20 வயசுலேயே செவ்வாயோடைய ஆதிபத்தியம் ரத்த சூடு வந்துடும். அரசியலில் பெரிய ஆளாகக்கூடிய தன்மை உண்டு. பெரிய பெரிய மினிஸ்டரு, எம்பி, எம்எல்ஏ எல்லாம் இந்த சிம்ம ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஒரு கட்ட காலத்தில் வந்து சூரியன் கேட்குற 3 வருஷம், சந்திரன் சொல்லக்கூடிய 10 வருஷம், செவ்வாய் கேட்குற 7 வருஷத்துல 20 வயசுக்கு அப்புறம் 18 வருஷம், 38 வயசுல நீங்கள் ஃபாரின் போகணும். வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் இருக்கணும். சர்ஜரி பண்ணக்கூடிய பெரிய டாக்டர் ஆகலாம், பெரிய உச்ச நிலைக்கு வரலாம். அப்படியாம்பட்ட ஒரு தன்மையில சிம்ம ராசி மாதிரி யோகமான ராசி எந்த ராசியும் கிடையாது. ஆனா நடக்கக்கூடிய நேரம், நடக்க வரக்கூடிய நேரம் பொல்லாத நேரம். அடுத்தவன் மனைவி அடுத்தவன் சொத்தை ஆக்குப்பே பண்ணணும், அபகரிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அஷ்டமத்துல சனி உங்களுக்கு 2025. ஆனா சனி பகவான் இப்பயே மீன ராசிக்கு உண்டான பலனை கொடுக்கறதுக்கு பொட்டி படிக்க வச்சு கிளம்பிட்டார். அமைதியா இருக்கணும். தான் மனைவி, தான் மக்கள், தான் குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும். புதுசா பெரிய கார் வாங்கினீங்கன்னா நஷ்டப்படுவீங்க. புதுசா வீடு வாங்கினீங்கன்னா கெட்ட மாட்டீங்க. தாயி தகப்பனோட அரவணைச்சு மனைவி மக்களோட சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை. சந்தேக சண்டை வந்துச்சுன்னா உங்க இடுப்புக்கு கீழே பலன் குறைஞ்சிரும். ஆக்சிடென்ட் நிறைய நடக்கும், இன்சிடென்ட் நடக்கும், ஒரு சர்ஜரி நடக்கும் உல்டாவா போணுச்சுன்னா. ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு தான் அடுத்தது, சிம்ம ராசிக்கு தான். ஆனால் இப்பயே அது புத்தியை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சனி பகவானை வழிபடுங்க. முன்னோர் மூத்தோர்களுக்கு தானம் தர்மம் கொடுங்க. ஹேண்டிகேப்டா வரவங்களுக்கு ஏதாவது ஒரு துணியோ சாப்பாடோ ஏதாவது ஒன்று கொடுங்க. காசு கொடுக்க வேண்டாம், ஏதாவது கொடுங்க. கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பெண்கள்கிட்ட மட்டும் தொடர்பு வச்சுக்காதீங்க. புருஷன் இருந்தும் புருஷன் பலன் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட ஆண்கள் தொடர்பு வச்சுக்காதீங்க. இதே போலதான் இந்த ஜாதகம் உல்டாவா இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப கவனமா இருக்கணும். தான் மனைவி மக்களோட சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா அடுத்து வர 2.5 வருஷம் 2025, 26, 27 வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம் இருக்கு, அவமானம் இருக்கு, அவப்பேர் இருக்கு, பல சட்ட சிக்கலை சந்திக்கக்கூடிய தன்மை உண்டு. பெண்ணால கணவன் மனைவி பிரிய வாய்ப்பு இருக்கு. ஆணால கணவன் மனைவி பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அற்ப ஆசனால உங்க வாழ்க்கையே இழந்து போகக்கூடிய நேரம் உண்டாக போகுது. உங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, உங்க அம்மாவுடைய அம்மாவை நினைங்க. தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்ச சாப பாவத்துக்கு ஏதாவது ஒரு கோயில ஒரு தானமோ தர்மமோ பண்ணிக்கிட்டு வாங்க. இந்த ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா சிறைவாசம் போகக்கூடிய ஜாதகமும் கூட. யாரா இருந்தாலும் சரி, உயர் பதவியில இருந்தா அடுத்தவன் சொத்துக்கு அபகரிச்சிங்கன்னா மாட்டிக்குவீங்க. புத்திசாலித்தனமோடு நடந்தால் சிம்ம ராசி சூப்பராக வாழலாம். அரசியலில் 2026 பிரகாசம் வரக்கூடிய ஜாதகம் நீங்கள். அரசியலில் இப்பயே நாமினேஷன் பண்ணுறதுக்கு உண்டான தகுதிகளை நீங்கள் மேற்படுத்திக்கிங்க, சூப்பராக வருவீங்க. எல்லாம் நிறைவாகட்டும்.